ரெடியா? ரெடியா போலாமா?
போலாம் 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 போலாம்.
விஜயலட்சுமி என்கிற பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் குற்ற எண் ஒன்று ஜீரோ ஜீரோ ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த குற்ற எண் அடிப்படையில் விசாரணைக்கு இன்று ஆஜராகுமாறு வளசரவாக்கம் காவல் ஆய்வாளர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு சம்மனை, அதாவது சாட்சிகள் மட்டுமே விசாரிக்கப்படக்கூடிய நூற்றி அறுபது பிரிவு சிஆர்பிசி நூற்றி அறுபது பிரிவின் கீழ் ஒரு சம்மனை இன்று ஆஜராகுமாறு அனுப்பியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்று அந்த செந்தமிழன் சீமான் அவர்கள் சில பல காரணங்களுக்காக, அந்த காரணங்கள் என்ன என்பதை நாங்கள் வந்து காவல்துறை ஆய்வாளர் சொ சொல்லியிருக்கிறோம். அவரால் இன்று ஆஜராக இயலவில்லை. அவருக்கு பதிலாக வழக்கறிஞராகிய நாங்கள் இன்று காவல்துறை காவல் ஆய்வாளர் முன்பு ஆஜரானோம். அவர் அவருடைய இரண்டு கடிதங்களை வந்து காவல் ஆய்வாளரிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அதில் ஒரு கடிதத்தில் இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த பதிவு செய்யப்பட்ட வழக்கு, அதன் பிறகு புகார் கொடுத்த விஜயலட்சுமி என்ற அந்த நபர் தன்னுடைய புகாரை வந்து வாபஸ் வாங்கிவிட்டார். நான் இந்த வழக்கை தொடர விரும்பவில்லை, இந்த வழக்கு எனக்கு வந்து இது இதை நான் வந்து வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்று அவர் கைப்பட எழுதி கொடுத்து அந்த கடிதம் இதே காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு அந்த வழக்கு அதோடு முடித்து வைக்கப்பட்டது. அதாவது புகார்தாரரே தன்னுடைய வழக்கை வந்து வந்து திரும்ப பெற்றுக்கொண்டதால் அது முடித்து வைக்கப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் கழித்து, அதாவது அவங்க சம்பவம் நடந்ததாக சொல்ல சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் கழித்து மீண்டும் ஒரு புகார் மனுவை அந்த அம்மையார் வந்து வந்து கமிஷனர் அலுவலகத்தில் அளித்து அது வந்து இங்கே விசாரணைக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முடிக்கப்பட்ட அந்த வழக்கின் தொடர்ச்சியாகத்தான் இந்த விசாரணை நடக்கிறதா? அப்படி இல்லை என்றால் இப்பொழுது காவல்துறை ஆணையர் அவர்களும் கொடுக்கப்பட்ட புதிய புகார் மனுவின் அடிப்படையில் புதிய வழக்குகள் ஏதேனும் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளதா? அந்த வழக்கின் விசாரணை அந்த வ அந்த பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் விசாரணை நடக்கிறதா? அப்படி நடந்திருந்தால் அந்த பிரிவுகள் ஏதோ மாற்றம் செய்யப்பட்டு ஆல் அது ஆல்ட்ரேஷன் சார்ஜஸ் என்று சொல்லுவோம், அப்படி ஏதாவது பிரிவுகள் மாற்றம் ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா? மீண்டும் இந்த விசாரணையை மீண்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினை பதிமூன்று வருடம் க கழித்து இந்த விசாரணை மீண்டும் துவங்குவதற்கு நீதிமன்றத்தின் ஒப்புதல்கள் ஏதேனும் பெறப்பட்டுள்ளதா? ஏன்னா அவங்களே கைப்பட எழுதி கொடுத்து அந்த இந்த நான் இந்த புகாரை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன், திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், இதை நான் தொடர விருப்பமில்லை, எங்களுக்குள் சமரசம் ஏற்பட்டு விட்டது என்று கொடுத்த பிறகு இப்போது மீண்டும் விசாரணை எதன் அடிப்படையில் நடக்கிறது, அதற்கு ஏதேனும் வந்து நீதிமன்ற ஒப்புதல் வாங்கப்பட்டதா, அப்படி போன்ற விவரங்களை காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் அளிக்கும் பட்சத்தில் அந்த விவரங்களின் அடிப்படையில் நான் ஆஜராகும் போது விசாரணைக்கு என்னுடைய முழு ஒத்துழைப்பை வழங்க ஏதுவாகும் அப்படின்ற ஒரு கடிதத்தையும் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு கடிதத்தையும் பெற்றுக்கொண்ட காய்வா காவல் ஆய்வாளர் அவர்கள், நாங்கள் இது குறித்து இதை இதை படித்து பார்க்கிறோம், இது குறித்து உரிய ஆலோசனை செய்வோம், உங் அடுத்த தேதி அடுத்த சட்ட நடவடிக்கை என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறோம் என்று அவர் பதிலளித்துள்ளார்.
சார், வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்றீங்க. இதுக்கு பின்னாடி ஏற்கனவே வாபஸ் வாங்கியாச்சு, மறுபடியும் ரீஓப்பன் ஆயிருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? லீகலா எதுவும் இல்லைன்னு சொல்ல வரீங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க?
இல்லை, இது இப்போ நான் அரசியல் ரீதியாக எதுவும் பேச வரல.
இது அரசியல் இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
வழக் வழக்கறிஞராக என்னால் இந்த விளக்கம் தான் தர முடியும். இது இப்போது அந்த சில விவரங்களை நாங்கள் காவல்துறை அவர்களை கேட்டிருக்கோம். அவர் அது உரிய பதிலை கொடுக்குறேன், உரிய பதிலை உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே அவர் சொல்லக்கூடிய பதிலின் அடிப்படையில் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அமையும்.
இன்று இன்று ஆஜராகாம இன்று ஆஜராகாம இருப்பதற்கான காரணம்னு
இல்ல சார், நீங்க பழைய பழைய வழக்கா
என்ன காரணம் சார்?
ஒண்ணு சொல்லிருப்பீங்களே, அதாவது உடல்நிலை சரியில்லையா, இல்ல வெளியூர்ல இருக்காரா, அந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்டு கூறியிருப்பீங்களே.
அவரே ஏற்கனவே இல்லை இல்லை அதெல்லாம் அது அது காரணம் இல்லை. அது அது நான் வந்து இன்று வந்து ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட சில நிகழ்ச்சிகள். ஏன்னா அவர் வந்து ஒரு மாநில கட்சியினுடைய பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியினுடைய தலைவர். அது இல்லாமல் வந்து வேறொரு அரசியல் வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே வர இயலவில்லை என்று அவர் வந்து அந்த கடிதத்தில் குறிப்பிட்டார்.
ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் இந்த மாதிரியான பாலியல் வழக்குகள்ல
சார் இல்ல சார், நீங்க பழைய பழைய வழக்கு பழைய வழக்குல
சார்
ஆஜராகும் போது நற்பெயருக்கு
கூப்பிடுறாங்களா?
அதெல்லாம் இது இல்லை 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 இல்லை
இல்ல பழைய வழக்குல கூப்பிடுறாங்களா இல்ல இந்த புதிய வழக்குல இப்ப கமிஷன் ஆபீஸ்ல கொடுத்த வழக்குல இன்னைக்கு
களங்கம் ஏற்படும்னு வர மறுக்கிறதா எப்படி?
இல்லை அவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இப்போ இப்போதான் கடிதம் கொடுத்துருக்கீங்க, நான் இந்த இதை உரிய விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது வரைக்கும் நீ பொறுமையா இருங்க, அதன் பிறகு எங்கள் நாங்கள் எங்களுடைய தரப்பில் என்ன நடவடிக்கைன்றதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு இருக்காங்க.
விசாரணை சம்மன்?
இல்ல செக்ஷன்ஸ் ரொம்ப
இல்ல சார், இப்ப இந்த பதினாலு ஆண்டுகள் கழிச்சு திரும்ப இந்த வழக்கு விசாரணை நடக்குது, அதுக்கு பின்புலத்துல வேற என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அர இது உங்களுக்கே தெரியும், இது விளையாட்டுத்தனமாக என்கிட்ட கேட்குறீங்க.
இல்ல சார், நீங்க உங்க நீங்க சொல்லி கேக்குறேன் சார், நீங்க சொல்லி கேக்குறேன்.
இல்லை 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 உங்கள் பத்திரிகையாளர்கள் நீண்ட அனுபவம் கொண்டவர்கள், தினம் தினம் அரசியல் தினம் தினம் அரசியல் நகர்வுகளை நீங்கள் மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு இது எல்லாமே தெரியும்.
இல்ல சார், நீங்க சொல்லும் போது.
இது வந்து நீ இந்த வழக்கு பற்றி மட்டும்தான் நான் வந்து பேச முடியும். அரசியல் கருத்துக்களை என்னால் வந்து எதுவும் சொல்ல முடியாது
சார் வாபஸ் வாங்கப்பட்ட போது வாபஸ் வாங்கப்பட்ட என்ன செக்ஷன் போட்டிருந்தாங்க? இப்போ வந்து அடிஷனல் எஃப்ஐஆர் எல்லாம் போட்டிருக்காங்க.
சார்.
இப்போ இந்த இந்த செக்ஷன்ஸ் தான் ரொம்ப கடுமையான செக்ஷன்ஸா இருக்கா?
அது அது
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை அளவுக்கான செக்ஷன்ஸ் தான் இருக்குன்னு சொல்றாங்க. முன்னாடி எஃப்ஐஆருக்கும் இந்த எஃப்ஐஆருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சார்?
இல்லை இல்லை இப்போது நான் இப்போ சில வழக்கினுடைய தன்மையோ அதன் உள்ள அதன் உள்ள மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸை பற்றியோ இங்கே பேசுறதுக்கு எனக்கு வந்து அது அதிகாரமும் இல்லை. அது வந்து அப்படி பேசுறது நான் வந்து நியாயமும் கிடையாது. ஏன்னா அது வந்து வழக்கு விசாரணையில் இருக்குது. அதனால் வந்து முழுமையாக அது
இல்ல அட்வொகேட்டை நீங்க பேசலாமே சார்.
இல்ல எஃப்ஐஆர்ல மாடிபிகேஷன் ஏதாவது பண்ணிருக்கா பண்ணலையா? உங்களுக்கு தகவல் சொன்னாங்களா காவல்துறை?
இல்ல அடிஷனல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா
சார் அது வந்து தகவலும் சொல்லலை. அவர் வாங்கி நாங்கள் கேட்டிருக்கோம் இந்த தகவல்லாம் கொடுங்கன்னு, அந்த தகவல்களை இப்போ தான் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்காரு
சார்? அடிஷனல்.
எழுத்துப்பூர்வமா நாங்க பதிலளிக்க தயாரா இருக்கிறோம். ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளரை இந்த பாலியல் வழக்குல எல்லாம் இங்க காவல்துறை கிட்ட முன்னிலை ஆஜர்படுத்துறது சரியா இல்லை அப்படின்னு ஏதாவது உங்க தரப்புல இருந்து கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
சார். அதாவது நீங்கள் அனுமானத்தின் அடிப்படையில் இல்லை இல்லை அனுமானத்தின் அடிப்படையில் எதுவும் கேட்க வேண்டாம்.
இல்ல அவரோட நற்பெயருக்கு களங்க களங்க விளைவிப்பதற்கான
நான் என்ன நடந்ததோ இப்போ வந்து உங்களுக்கு இல்லை இல்லை நீ கொடுத்துருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் வந்து அது அந்த அனுமானத்தின் அடிப்படையில் நான் இல்லை இல்லை அந்த அனுமானத்தின் அடிப்படையில் நான் பதில் சொல்ல தயாராக இல்லை.
இல்ல இது அனுமானத்துல இல்ல, இது வழக்கமான ஒண்ணு தானே. அதான் கொடுத்தீங்களான்னு கேக்குறேன் சார். கொடுத்தீங்களா? இல்ல கொடுத்தீங்களா?
நான் இப்போது என்ன நடந்ததோ அதை வந்து மிக குறிப்பாகவும் தெளிவாக.